கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, தேவனுடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின கடிதம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. பிலிப்பியர் நான்கு பதிமூன்றுல பவுல் எழுதுகிற பொழுது ஒரு காரியத்தை மையப்படுத்துகிறார். நான் என்னால் அல்ல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் ஜீவிக்கிறேன். என் ஆண்டவராகிய கடவுள் என்னை எதற்காக தெரிந்து கொண்டாரோ, எதற்காக பிடித்தாரோ அந்த பணியை நான் செய்ய முற்படும் பொழுது நான் பலவீனங்களை சந்திக்கிறேன், பிரச்சனைகளை சந்திக்கிறேன், போராட்டங்களை சந்திக்கிறேன். இவை எல்லாவற்றிலும் என் தேவனாகிய கடவுள் என்னோடு கூட இருக்கிறார். நான் சிறைச்சாலையிலே போடப்பட்ட பொழுதும், நான் கப்பற் சேதத்தை சந்தித்த பொழுதும், நான் கசையடியை பெற்றுக்கொண்ட பொழுதும், எனக்கு எதிராய் சக விசுவாசிகள் துன்பமான வார்த்தைகளை சொன்ன பொழுதும் நான் துணிந்து முன்னோக்கி பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருக்கும் பொழுது அவரை குறித்து பறைசாற்றுவது, அவருடைய அன்பை குறித்து சொல்லுவது, அவர் தருகிற மீட்பை வெளிக்காட்டுவது என் மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது என்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு கடிதம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல அவர் மேல் விழுந்த கடமையை, பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் பலப்படுத்துகிறவர் உடன் பயணிக்கிறார் என்கிற உணர்வுதான் அதை செய்கிறது. He faced lot of challenges in his life, in his ministerial life. அவனுடைய ஊழிய பாதையில எத்தனையோ சவால்களை சந்தித்தான். ஆனால் அவனுக்கு கொடுத்த நம்பிக்கையின் வார்த்தை என்ன? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு இருக்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எல்லாவற்றையும் எனக்கு தாங்குதலை தருகிறார். அதைத்தான் இங்கே சங்கீதங்களின் புஸ்தகத்திலும் கூட முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தில நாம் வாசிக்கும் பொழுது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார். இறைப்பணியிலே வரும் பொழுது, ஊழியக்காரனாய் வரும் பொழுது, விசுவாய விசுவாசியாய் வரும் பொழுது துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஆனால் என் தேவனாகிய கடவுளை நம்பி அடியெடுத்து வைக்கும் பொழுது அவர் எல்லாவற்றிலிருந்து விடுதலை தருகிறார்.
ஒரு பகுதியில இரண்டு தவளைகள் ஓடியாடி விளையாடி கொண்டிருந்தன. அந்த இரண்டு தவளும் தவறுதலாக ஒரு பள்ளத்திலே விழுந்து விட்டன. அந்த பள்ளத்திலே விழுந்த தவளை எப்படியாவது வெளியே வர வேண்டும் என்று சொல்லி சிறிது நேரம் இரண்டு தவளைகளுமே முயற்சித்து பார்த்தன. எவ்வளவு அதிக உயரத்திற்கு குதித்து பார்க்க முடியுமோ குதித்து பார்த்தன, முடியவில்லை. அப்பொழுது ஒரு தவளை சொன்னது, நம்மால் இனிமேல் வெளியே போக முடியாது, நம்முடைய வாழ்க்கை இதிலே முடிந்துவிடும் என்று சொன்னது. ஆனால் மற்ற தவளை மற்ற தவளை அதை செவிமடுக்காது தனக்குள்ளே வலிமை வல்லமை இருப்பதாக நினைத்து கொண்டு அது மீண்டும் மீண்டும் முயற்சித்து கரையேறிவிட்டது. இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் அடியெடுத்து வைக்கும் பொழுது எது நமக்கு ENCOURAGEMENT என்று சொன்னால், எது நமக்கு ஊக்கம் என்று சொன்னால், எது நம்மை உற்சாகப்படுத்தும் என்று சொன்னால், என் பராபரன் என்னோடு இருக்கிறார் என்பதுதான். அதைத்தான் பவுல் உணர்ந்து என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்று சொல்றார். நான் என்னிலே திறமைசாலி அல்ல, என்னிலே பலவான் அல்ல என்பதை உணரும் பொழுது அவன் கடந்து வந்த பாதையிலே அறிவிக்க வேண்டிய நற்செய்தி அறிவிக்கிறவனாகவும், ஆலோசனை கொடுக்க வேண்டிய ஆலோசனை கொடுக்கிறவனாகவும் அவருடைய வாழ்க்கை நிறைவாய் காணப்பட்டது. இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்ட உற்சாகத்தை நாம் பெற்றிருக்கிறோம்? என் தேவன் உடனிருக்கிறார் என்கிற உற்சாகம் நம்மை தூண்டுகிறதா? ஆண்டவரிடத்தில் கேட்ப உற்சாகப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி அவர் பலப்படுத்துவார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொன்ன பவுலை போல எங்களுக்கு கிடைக்கிற உங்களுடைய வார்த்தையின் உற்சாக தன்மைகளை நாங்கள் புரிந்து கொண்டு உமக்காய் உழைக்கவும் பிழைக்கவும் கிருபை பாராட்டும். பலவீனமாய் இருக்கிற மக்களுக்காய் ஜெபிக்கிறோம். நீர் அவர்களை தொட்டு பலப்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.